இந்த திருட்டு டிவிடியா கும்பல் இன்னும் தமிழ்நாட்டை என்ன செய்யறதுக்கு காத்திருக்கானுன்னு தெரியல. ஒரு பக்கம் தமிழ்நாட்டை தாரவாத்து கொடுத்தாச்சு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க தமிழர்களை அகதியா அகதிகளாக்கிறதுக்கு பல சிறப்பான நல்திட்டங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டானுவோம். பெரிய அளவுல கார்பரேட் கைகூலிகளா மாறியாச்சு, கோடி கோடியா ஊழலும் செஞ்சாச்சு. இன்னும் என்னதான் வாழ்வாதாரமே இன்றி தவிக்கணும், இந்த இலங்கையில நடக்கிறது மாதிரி தமிழ்நாட்டிலையும் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி இங்க பல பிரச்சாரங்களும் பல போராட்டங்களும் பண்ணிட்டு இருக்கானுவோம். இதை கொஞ்சம் கூட காதுல வாங்காம இவனை இருக்கிறவனோட புள்ளாத்தி இப்படி அல்லோல போட விட்டுட்டு இருக்கானுல, இது எந்த விதத்துல நியாயம்? நம்ம கிட்ட இருக்கிறப்போ அதோடைய வேல்யூவேஷன் தெரியாம அலைஞ்சிக்கிட்டு மோதிக்கிட்டு முட்டிக்கிட்டு முனைகிட்டு இருக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இவனுங்களும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறானுவோ, கேள்வி கேட்கிறவங்களையும் உடனே என்ன சொல்றானுவோ, அவனுடைய கைகூலி, அவனுடைய கட்சிக்காரன், இவனுடைய கட்சிக்காரன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறவனு திசை திருப்ப பாக்குறானுவோ. கமெண்ட்ல இவனுங்களே அடிச்சுக்கிட்டு கிடக்குறானுவோ. நான் நாய்ங்களா என்னைக்குடா திருந்த போறீங்க நீங்கெல்லாம்? உன் தலைவன் எவ்வளவு ஏச்சி பிழைக்கிறான்னு சொல்லி நீ அப்படின்னு என்னைக்குதான் உணர போற? கொரோனா டைம்ல நீங்க பார்வையிட போற, மயிர புடுங்க போறேன்னு சொல்லி போறான்னு போனீங்க தெரியுமா? அந்த போன நேரத்துலலாம் அவங்களுடைய உயிரை பணம் வச்சுதான் நீங்க போற இடத்துல எல்லாம் ப்ளீச்சிங் பவுடர் போடுறதும் சுத்தம் பண்றதும் அதை பண்றது இதை பண்றதும் செஞ்சாங்க. டாட்டா காமிச்சுக்கிட்டே போனீங்களே, அதனாலதான் மக்களுடைய வாழ்க்கைக்கும் சேர்ந்து டாட்டா காட்டுறீங்களாட்டு இருக்கு. இந்த மக்களுக்கு செய்யற அந்த பாவத்தை நீங்க மேலோகம் போனாலும் உங்களை காப்பாத்துறதுக்கு யாராலையும் முடியாது. இது நீங்க இருக்கும் போதே நான் அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனா ஒரு காலத்துலயும் திருந்தின பாடு கிடையாது. நாங்க திருந்தினா மட்டும்தான் உங்களை ஒழிக்க முடியும்.